Hi friends and families, welcome back to Ajwa's Diary. மாமியாரை மடக்க பத்து முத்தான டிப்ஸை பார்த்துடலாமா? கட கடன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம முத்தான பத்து டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஃபைவ் டிப்ஸு எதெல்லாம் பண்ணக்கூடாது, அடுத்த ஃபைவ் டிப்ஸ் எதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா நோ டாக்கிங். அதாவது நம்ம மாமியார்கிட்ட நம்ம ஹஸ்பண்டை பற்றியோ அல்லது நம்ம மாமியார் ரிலேட்டிவ் அவங்க அக்கா தங்கச்சியை பற்றியோ யாரை பற்றியுமே நம்ம பேசக்கூடாது. ஃபஸ்ட்டு பேசும்போது அப்படியா இப்படியான்னு இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்க. அப்புறம் அவங்க யோசித்து பார்ப்பாங்க, பேசுனது நம்ம தங்கச்சியை, நம்ம அக்காவை அல்லது நம்ம பிளட்டு, அதாவது நம்ம பிள்ளைய பேசியிருக்கான்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ஒரு தப்பான நெகட்டிவ் தாட் வர்றதுக்கு சான்ஸாக இருக்கும். Tip number two, advice. நம்ம ஹஸ்பண்ட்குள்ளே சண்டை அடிக்கடி வருங்க. அப்போ மாமியார் சொல்கிற அட்வைஸை வந்து நம்ம கேட்டுக்கணும். சட்டுன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறது, நான் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. அது அப்போது அவங்க முன்னால் ஓகே ஓகே ஓகேன்னு தலையாட்டணும். ஒரு சிம்பிளாக க்ரியேட் பண்ணணும். அப்போ நம்ம லைஃப்பும் ஸ்மூத்தாக போகும், சண்டையும் மாறிடும். அப்புறம் டிசிஷன் எடுக்கிறது நம்ம தாங்க. எது சரியோ அதை நம்ம நல்லதை பார்த்து டிசிஷன் எடுத்துக்கலாம். அவங்கள்ட்ட முன்னாடி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசக்கூடாது. இப்படி நம்ம பேசிட்டோம்னா நம்ம ஹஸ் இவனை நம்ம சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறான்னு நம்ம ஹஸ்பண்ட்டை ஏற்றி விடவும் சான்ஸ் இருக்குது. Tip number three, general topic. அதாவது நம்ம ஈவினிங் டைம் நம்ம மாமியாரும் நம்மளாம் உட்காந்துருக்கோன்னா சும்மா ஜென்ரல் டாப்பிக்காக ஒரு பொலிட்டிக் பற்றியோ இல்லை அரசியல் பற்றியோ அல்லது ஒரு ஆக்டரை பற்றியோ வந்து பேசக்கூடாது. பேச வேணான்னு இல்லை, பேசலாம். பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க வந்து பெரியவங்க, அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க அவங்க பேச்சுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க தப்பாகவே சொன்னாலும் சரி நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க பெருசு இவங்க பெருசுன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. இந்த இதை பேச்சு வழக்கு வந்து ஃபைனலாக ஆர்கியூமெண்ட்டில் முடிஞ்சு அது தேவையில்லாத மனக்கசப்பை ஏற்படுத்தும். இது பொதுவாக ஜென்ரல் லைஃப்லையுமே பெரியவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். நம்ம என்ன தான் அது பெருசுன்னு சொன்னாலும் பெரியவங்க அவங்க பெருசுன்னு சொல்கிறதுல தான் ஒரு காலில் நிற்பாங்க, இறங்கி வர மாட்டாங்க. ஸோ நம்ம சின்னவங்க இறங்கி போகிறதுல தப்பே கிடையாது. டிப் நம்பர் ஃபோர், குறை கூறுதல். இப்போது நம்ம மாமியார்ட்டே போய் நம்ம ஹஸ்பண்டை பற்றி அவர் அப்படி இவர் இப்படி, என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்க, சரியில்லை, லேட்டாக வராரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொல்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. ஏன்னா நம்ம அவங்ககிட்ட சொல்கிறதுனால தப்பான மோட்டிவேஷன் தான் நமக்கு அவங்கள்ட்ட இருந்து நம்மளுக்கு வரும் தவிர நம்ம ஹஸ்பண்ட் மாற போகிறதில்ல. என்ன நம்ம வளர்ப்பே இவ தப்பாக சொல்கிறான்னு சொல்லி நம்ம மேலே தப்பான ஒரு அபிப்பிராயம் வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பிள்ளைய வந்து யாராவது என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்கன்னு நம்மகிட்ட சொன்னால் நம்மளுக்கு எவ்வளோ கோவம் வருது. அது மாதிரி தான் அவங்க தப்பாகவே வளர்த்துட்டு போட்டோம், ஆனால் அந்த குறைய போய் அவங்கள்ட்ட சொல்லக்கூடாது.
டிப் நம்பர் ஃபைவ், பெருமை அடித்தல். அதாவது இது வந்து தப்புன்னு சொல்லலை, பெருமை அடிக்கிறதுன்னு சொல்லலை, ஆனால் இந்த மாதிரி விஷயம் அவங்களுக்கு பிடிக்காது. என்னன்னு பார்த்தா நம்ம அம்மா வீட்டு சைடு அப்படி நாங்கள் இருந்தோம், இப்படி இருந்தோம், எங்கள் அப்பா என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க, என்னை இப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமை அடிக்கக்கூடாது. நாங்கள் வந்து இந்த மாதிரி காரில் போனோம், எங்கள் அம்மா எனக்கு அவ்வளோ பெரிய புடவை வாங்கி கொடுத்தாங்க, அந்த மாதிரி பெருமை அடிக்கக்கூடாது. அப்படி பெருமை அடித்தோம்னா அது அவங்களுக்கு வந்து தப்பாக தான் தோணும். இப்படி கம்பேரிசன் பண்ணுறதை கொஞ்சம் நம்ம மாற்றிக்கணும். நம்ம வீட்டில் நம்ம நல்லாவே இருந்தாலுமே இங்கே இருக்கிறது எனக்கு போதுமானதுன்னு சொல்ல பழகிக்கணும். ஃபஸ்ட்டு அஞ்சு டிப்ஸு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் இந்த மாதிரிலாம் நடந்து பாருங்கள், கொஞ்சம் நம்ம வாழ்க்கையிலே மாற்றம் வரும். என்னெல்லாம் பண்ணலான்னு அடுத்த அஞ்சு டிப்ஸை பார்த்துடலாம். இந்த அஞ்சு டிப்ஸ் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பாசிட்டிவாகவும் நல்ல ஒரு சேஞ்சஸையும் கொண்டு வரும். டிப் நம்பர் சிக்ஸ், மரியாதை. பேசும்போது கொஞ்சம் அமைதியாகவும் மரியாதையோடையும் அவங்கள்ட்ட பேசணும். அவங்க தப்பாகவே பேசிட்டு போட்டும், நம்மளை திட்டட்டும் வையட்டும், ஆனால் நம்ம கொஞ்சம் பொறுமையை காத்துக்கணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதனால் பொறுமையோடையும் ரெண்டாவது மரியாதை குறையாமையும் பேசணும். நம்ம ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுத்தோம்னா அதே ரெஸ்பெக்ட் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளையை வளர்க்குறோம், அதே மாதிரி தான் அவங்க அவங்க பிள்ளையை கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அந்த வளர்ப்புக்காச்சும் நம்ம ஒரு மரியாதையை கொடுக்கணும். முக்கியமாக அடுத்தவங்க முன்னாடி அவங்கள விட்டே கொடுக்கக்கூடாது, ரொம்ப மரியாதையோடு பேசணும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் செவன், கேட்டு முடிவெடுத்தல். அதாவது நம்ம போய் கேட்டு நம்மக்கிட்ட கேட்டு தான் செய்கிறான்னு அவங்களுக்கு வந்து ஒரு தாட்டை நம்ம வர வைக்கணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா டெய்லியும் குக் பண்ணுறோம், அப்போ போய் நம்ம மாமியார்கிட்ட என்ன பண்ணலாமா, எ என்ன பண்ணலான்னு அவங்கள்ட்ட வந்து ஒரு டிசிஷன் கேட்டுக்கணும். அவங்க சொல் சொல்கிறத நம்ம செய்யணும். ரெண்டாவது, நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், நான் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் அவங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். நம்ம மருமக வந்து நம்மள்ட்ட கேட்டு செய்கிறான்னு ஒரு பெருமை வரும். அதனால் உங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு அன்பான தாட் வர தோதாக இருக்கும். இது ஒரு பீஸ்ஃபுல்லான மாமியார் மருமகள் ரிலேட்டிவாக கொண்டு போக தோதாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் எயிட், அப்ரிசேட். நம்ம மாமியார்கிட்ட இருக்க பாசிட்டிவை வந்து அப்ரிசேட் பண்ணணும். அதாவது எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு இருக்கும். ஆனால் அவங்க பாசிட்டிவ் எதுன்னு கண்டுபிடிச்சி அதை நம்ம அப்ரிசேட் பண்ணணும். இதை நிறைய அப்ரிசேட் பண்ணுறனால அவங்க நம்ம மேலே ஒரு அன்பை பொழிவாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு நிறைய டேங்க் பண்ணணும். ஏன்னா நம்ம ஹஸ்பண்டை பார்த்துக்கிறாங்க, நம்ம ஹஸ்பண்டை வளர்த்து கொடுத்துருக்காங்க, நம்ம பேரம்பேத்தியை பார்த்துக்கிறாங்க. நம்ம ஒரு குக் பண்ணும்போதோ அல்லது ஒரு ஸ்கூலுக்கு எங்கேயாச்சும் போகும்போதோ நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கிறாங்க. இப்போ அந்த பார்த்துக்கிறதுக்காண்டி ரொம்ப நன்றி, இவங்க இல்லாட்டினா என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு இப்படி டேங்க் பண்ணுறதுலையுமே உங்கள் மேலே ஒரு பாசம் க்ரியேட் ஆகும். என் பிள்ளை வளர்ந்ததே என் மாமியார்னாலனா மாமியார்னால தான் சொல்கிறதுனாலையும் அவங்களுக்கு ஒரு ஒரு பாசமும் அதிகரிக்கும். நம்ம மருமக வந்து நம்மளை விட்டு கொடுக்காம அன்போடு பேசுகிறான்னு நம்மளை நினைப்பாங்க.
டிப் நம்பர் நைன் என்னன்னு பார்த்தோம்னா நம்பிக்கை. நம்பிக்கைனா அவங்க வந்து எதில் நம்பிக்கை வச்சுருக்காங்களோ அதை வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பெரியவங்களாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு பயபக்தியாகவும் நல்ல ஒரு வணக்க வழிபாடுலையும் ஈடுபடுவாங்க. அது சரியோ தப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். பின்னாடி அதில் எது தவறுகள் இருந்தாலும் நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணால் பின்னாடி அவங்க நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இன்னொரு ஃபார் எக்ஸாம்பிள் டிவி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சீரியல் பிடிக்குமா இருக்கும், நம்மளுக்கு ஒரு சாங் பிடிக்குமா இருக்கும். இருந்தாலும் நம்ம மாமியார் வந்து சீரியல் பார்க்கட்டும்னு நம்ம விட்டு கொடுத்து போயிடணும். அப்போ அவங்க ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ பார்த்துட்டு பரவாயில்ல நம்ம ம நம்ம மருமக நம்மளுக்காண்டி கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு திருப்பியும் அந்த சேனலை நீ பார்த்துக்குமான்னு நம்மளுக்கு ரிட்டன் தருவாங்க. அதாங்க இப்போ உள்ள ஃபேக்ட்டு. நல்லதோ கெட்டதோ அவங்க நம்பிக்கைக்கு வந்து ஆப்போசிட்டாக மட்டும் ஒரு நாளும் பேசிடாதீங்க. கெட்டதாக இருந்தால் மெல்ல மெல்ல எடுத்து சொல்லி புரிய வைங்க. ஃபைனலாக பத்தாவது டிப் என்னன்னு பார்த்தோம்னா பேரம் பேத்தி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண விடுறது. அதாவது பேரம் பேத்தி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல நீங்கள் எந்த ஒரு கட்டுப்பாடும் விதிக்காதீங்க. ஏன்னா கிட்ஸுகளுக்கு வந்து தாத்தா பாட்டி அன்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தும். அவங்களுக்கு வந்து அந்த அன்புலாம் கண்டிப்பாக தேவைப்படும். அவங்க உடம்பு ரீதியாகவும் சரி, அவங்க ஹெல்த் ரீதியாகவும் சரி, அவங்களுக்கு இந்த அன்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மாமியார் மருமகள்கிட்ட ஆயிரம் சண்டைகள் இருக்கும். அதை வந்து பிள்ளைங்களுக்கு புகுத்தக்கூடாது. அதனால பேச விடாமல் பண்ணக்கூடாது. நிறைய வீட்டில் பார்த்துருக்கோம், மாமியார் மருமகள் சண்டைனா பிள்ளைங்களை பேச விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வெறுப்புணர்ச்சி அவங்களுக்கு கொண்டு வந்தால் காலப்போக்கில் அது வெறுப்புணர்வாகவே மாறிடும். அந்த தாத்தா பாட்டியோட பாசம் கிடைக்காமே போயிடும். அதனால் அதில் மட்டும் கண்டிப்பாக கட்டுப்பாடு விதிக்காதீங்க. இந்த மாதிரி நான் சொன்ன முத்தான பத்து டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மாமியார் உங்கள் கைக்குள்ளே. Thanks for வாட்சிங்.